மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
நீங்கள் இதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் கட்சி கட்டுப்பாட்டை மீறுவதாக ஆகும் என்று என்னை கட்டாயப்படுத்தினார்கள்.
கே பழனிசாமி என்னும் நான்.
புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் இந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும்
சென்னை வடபழனியில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக தலைமையில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சர் edappadi palanisamy, ஜெயலலிதா மறைவுக்கு பின் சில பேர் நம் கட்சியை கபலீகரம் செய்ய பார்த்தார்கள் என்றும் ஆட்சியை கவிழ்க்க பார்த்தார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதை மத்தியில் இருப்பவர்கள்தான் காப்பாற்றி கொடுத்தார்கள் என்றும் அதற்காக நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம் என்றும் கூறியதுதான் தற்போதைய தமிழ்நாடு அரசியலின் ஹாட் டாபிக்.
புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கின்றவர் நமக்கு காப்பாற்றி.
eps பேச்சுக்கு உடனடியாக அமமுக பொதுச் செயலாளர் ttv dhinakaran உம் பதிலடி கொடுத்திருக்கிறார்.
திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்போ ஒன்றும் பாஜகவோ மத்திய அரசோ அவரை காப்பாற்றலை. அன்றைக்கு பன்னீர்செல்வம் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதை பழனிசாமி உள்பட தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா அன்றைக்கு ப திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏழாம் தேதி வரைக்கும் எங்களோட இருந்துட்டு போய் தர்மயுத்தம் நடத்துனதை நான் சொல்லி தான் அங்கே போய் இருந்தாருன்னு ஒரு பெரியவர் சொன்னார்.
நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். முதலில் அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் என்ன நடந்தது என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார். ஜெயலலிதா மறைந்தது முதல் அதிமுகவில் அடுத்தடுத்த மாற்றங்களும் உட்கட்சி பூசல்களும் அரங்கேறிய வண்ணம் இருந்தன. அது தற்போது வரை தொடரவும் செய்கிறது. ஜெயலலிதா மறைந்த அதே நாளில் உடனடியாக o pannerselvam முதலமைச்சராக பதவியேற்றார். அதற்கு முன்பும் இரு சமயங்களில் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு உரியவர் எனும் முறையில் குறுகிய காலங்கள் ops முதல்வராக இருந்திருக்கிறார் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அப்போதோ அதிமுக அடுத்தடுத்த மாற்றங்களுக்கு உடனடியாக தயாரானது. ஜெயலலிதா மறைந்த டிசம்பர் மாத இறுதியில் அவரது நெருங்கிய தோழியான v k sasikala அதிமுகவின் தற்காலிக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். அதாவது முதல்வராக பொறுப்பேற்பதையொட்டியே அவர் பொதுச் செயலாளராக ஆக்கப்பட்டார்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று முழக்கமிட்ட நம் அம்மாவின் வழியில் நம் பயணத்தை மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
இதற்கிடையில் ttv தினகரனும் சசிகலாவால் துணை பொதுச் செயலாளராக ஆக்கப்பட்டார். இத்தகைய சூழலில்தான் ops மனநிலையில் சற்றே மாற்றம் நிகழத் தொடங்கியது. இருப்பினும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி அனைத்து எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் அதிமுக சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் o pannerselvam. அதற்கிடையில் அப்போதைய ஆளுநர் வித்யாசாகரிடம் தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்த ops மறுநாளே தர்ம யுத்தத்தை தொடங்கினார். தன்னை கட்டாயப்படுத்தி முதல்வர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வைத்தார்கள் என்றும் சொன்னார். அன்று ஓபிஎஸ்ஸின் தர்ம யுத்தம் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது.
முதலமைச்சராக உட்கார்ந்து பல்வேறு அவமானங்களும் என்னை கீழ்நிலைப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட எல்லாம் அவரிடம் வருத்தத்தோடு எடுத்துச் சொன்ன பொழுது யாரும் எதுவும் பேசவில்லை. கடைசியாக என்னுடைய கையை பிடித்துக்கொண்டு, அந்த நிலையிலும் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை நீங்கள் காப்பாற்றுங்கள், நீங்கள் இதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் கட்சி கட்டுப்பாட்டை மீறுவதாக ஆகும் என்று என்னை கட்டாயப்படுத்தினார்கள்.
ops ஏதோ ஒரு புயலை கிளப்பப் போகிறார் என்று அரசியல் பார்வையாளர்கள் எதிர்பார்த்தனர். அவருக்கு சாதகமாக புதிய முதலமைச்சராக சசிகலாவை அறிவிப்பதை தாமதப்படுத்தினார் வித்யாசாகர். அதாவது sasikala மீதான வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தல் வழக்கின் தீர்ப்புக்காக அவர் காத்திருந்ததாக சொல்லப்பட்டது. தொடர்ந்து பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்து பதினேழு அன்று sasikala குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சரணடைய இருபத்தி நான்கு மணி நேரம் அவகாசமும் வழங்கப்பட்டது. நீதிமன்றம் கொடுத்த அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில்தான் அதிரடியான மாற்றங்கள் நடந்தேறின. தீர்ப்பு வந்ததால் முதலமைச்சர் பதவிக்கான சசிகலாவின் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்வி எழுந்தது. ops ஆதரவு எம்எல்ஏக்கள் சிலரை தவிர்த்து அனைவரையும் கூவத்தூரில் வைத்து sasikala மற்றும் ttv dhinakaran ஆலோசனை நடத்தினர். sasikala பொதுச் செயலாளராக கட்சியின் எம்எல்ஏக்கள் குழுவை கூட்டினார். அங்கு எடப்பாடி கே பழனிசாமி புதிய முதலமைச்சராக ஒருமனதாக நியமிக்கப்பட்டு மறுநாள் பதவியேற்றார்.
எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
கே பழனிசாமி என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும்.
பின்னர் sasikala சிறை சென்றார். sasikala சிறை சென்ற பிறகும் அதிமுகவில் குழப்பங்கள் நீடித்துக் கொண்டே இருந்தன. ops தனி அணியாக செயல்பட்டார். மீண்டும் ops eps அணிகள் ஒருங்கிணைக்கும் முயற்சிகள் நடந்தேறின. ஆனால் நிபந்தனையாக sasikala நீக்கம் முன்வைக்கப்பட்டது. அதன்படியே இரு அணிகளும் இணைந்தன. கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸும் இணை ஒருங்கிணைப்பாளராக இபிஎஸும் இருந்தனர்.
துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட ttv dhinakaran இபிஎஸ்க்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார். பத்தொன்பது எம்எல்ஏக்களுடன் ஆளுநரிடம் இபிஎஸ்ஐ நீக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். பின்னர் சபாநாயகரால் ttv ஆதரவு பதினெட்டு எம்எல்ஏக்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். ttv dhinakaran AMMK என்ற கட்சியை உருவாக்கி அதற்கு பொதுச் செயலாளரானார். இதற்கிடையில் கட்சிக்கு ops, ஆட்சிக்கு eps என இருவரும் ஆட்சியை கொண்டு சென்றார்கள். ஆட்சியை eps சிறப்பாகவே நிறைவு செய்தார். பின்னர் அணிகள் இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லை என்ற நிலை உருவானது. மீண்டும் ops வெளியே சென்றார் அல்லது வெளியேற்றப்பட்டார். eps கட்சியின் பொதுச் செயலாளரானார். ஒற்றை தலைமையாகவும் உருவானார். ops அதிமுக உரிமை மீட்பு கழகம் ஒன்றை உருவாக்கி அதில் பயணித்து வருகிறார். இதற்கிடையில் sasikala சிறையிலிருந்து வந்த புதிதில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். பின்னர் அவரும் அமைதியாக ஆனார். அவ்வப்போது வெளியே வந்து செய்தியாளர்கள் சந்திப்பையும் தனது ஆதரவாளர்களை மட்டும் சந்திக்கிறார். முதலில் பாஜகவை எதிர்த்த ttv dhinakaran பின் அக்கட்சியுடனேயே கூட்டணியும் வைத்து சமீபத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்கிறார்.
நாம் யாரை எதிர்த்து இந்த இயக்கம் கண்டோமோ அவர்களை தோளில் தூக்கிச் செல்ல நாம் ஒன்றும் ஏமாளிகள் அல்ல, நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நானும் மூன்று நான்கு மாதங்கள் டெல்லியைச் சேர்ந்தவர்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பார்கள் என்று காத்திருந்தோம். ஆனால் அதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. அதனால் டிசம்பர் மாதத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம்.
தற்போது அதிமுகவில் புதிய புயலாக செங்கோட்டையன் கிளம்பி அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி பேசி வருகிறார். அவரது பதவிகள் பறிக்கப்பட்ட பிறகும் டெல்லிக்கு சென்று பாஜக தலைவர்களை சந்தித்து வந்துள்ளது பேசுபொருளாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவை காப்பாற்றியது பாஜக தான் என்று edappadi palanisamy பேசியிருப்பதுதான் விவாத பொருளாக வெடித்துள்ளது. இந்நிலையில்தான் தனக்கு சிக்கலை உருவாக்கி வரும் ops, ttv dhinakaran, Sengottaiyan ஆகிய மூவருக்கும் தனது பேச்சில் பதிலடி கொடுத்திருக்கிறார் edappadi palanisamy. அதாவது சென்னையில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய eps, அதிமுக ஆட்சியில் இருந்தபோதும் சரி இப்போதும் சரி மத்தியில் இருப்பவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் தரவில்லை, நமக்கு நன்மைதான் செய்தார்கள் என்று கூறியதோடு ஜெயலலிதா மறைவுக்கு பின் சில பேர் நம் கட்சியை கபலீகரம் செய்ய பார்த்தார்கள் என்றும் ஆட்சியை கவிழ்க்க பார்த்தார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அதை மத்தியில் இருப்பவர்கள் தான் காப்பாற்றி கொடுத்தார்கள் என்றும் அதற்காக நன்றியோடு இருக்கிறோம் என்றும் கூறியிருக்கிறார்.
புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கின்றவர் நமக்கு காப்பாற்றி.
கூடவே புனிதமாக இருக்கின்ற அதிமுக தலைமை அலுவலகத்தை அடித்து நொறுக்கினார்கள், அப்படிப்பட்டவர்களை கட்சியில் சேர்க்கணுமா, தலைமை கழகம் தொண்டனின் சொத்து என ops தரப்புக்கு பதிலடி கொடுத்த அவர், அதிமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பதினெட்டு எம்எல்ஏக்களை கடத்தி சென்றார். அப்படிப்பட்டவர்களையும் கட்சியில் சேர்க்கணுமா? இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது என ttv தினகரனுக்கும் பதிலடி கொடுத்திருக்கிறார். eps நேற்று பேசியது விவாத பொருளாக மாறிய நிலையில் இன்று ttv dhinakaran உடனடியாக அதற்கு பதிலடி கொடுத்துள்ளார். edappadi palanisamy ஆட்சியை காப்பாற்றியது பாஜக அல்ல, அதிமுக எம்எல்ஏக்கள் தான் என்று கூவத்தூரில் நடந்ததை ஒட்டி விரிவாக பேசியிருக்கிறார்.
திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அப்போ ஒன்றும் பாஜகவோ மத்திய அரசோ இவரை காப்பாற்றலை. அன்றைக்கு பன்னீர்செல்வம் பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதை பழனிசாமி உள்பட தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா அன்றைக்கு ப திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏழாம் தேதி வரைக்கும் எங்களோட இருந்துட்டு போய் தர்மயுத்தம் நடத்துனதை நான் சொல்லி தான் அங்கே போய் இருந்தாருன்னு ஒரு பெரியவர் சொன்னார்.
ops ttv dhinakaran செங்கோட்டையனுக்கு பதில் கொடுத்த eps உடனடியாக டெல்லிக்கும் சென்றுள்ளார். பாஜகவுக்கு பாராட்டு பத்திரம் வாசித்துவிட்டே டெல்லிக்கு செல்கிறார். அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.